உண்மையிலேயே ஒரு கழக குரல் திமுக கழக கூட்டணியில ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாதுங்க. ஏன்னா காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பேர் இயக்கம் தேசிய அளவுல நிறைய அதிக ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட கட்சி, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சின்னு பேர் உள்ள ஒரு பிம்பம் உள்ள ஒரு கட்சி. அந்த கட்சி எங்க கூட்டணியில இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன ஒரு தைரியமா இல்ல இவ்வளவு தேர்தலில் வந்து ஒரே கூட்டணியை வைத்து சந்தித்து வருகிறோம்னு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருந்தாரோ, அந்த கூட்டணியில இப்போ ஒரு விரிசல் விழுந்திருக்கு. அது விரிசல்னு சொல்லலாமா, இல்ல அது மிகப்பெரிய ஒரு பிளவுன்னு சொல்லலாமா, இல்லைன்னா இதே அப்படியே வந்து காணாம போயிடுமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இந்த விரிசலோ ஏதோ ஒரு சர்ச்சைக்கு காரணமாக திமுகவுடைய முக்கியமான எம்பி நம்ம திருச்சி சிவா அவர்கள் கொளுத்தி போட்டதுதான் பிரச்சனையாயிருச்சு. காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் சமீபத்துல வந்து போச்சு. அந்த தினத்தன்று ஏதோ ஒரு மேடை கிடைச்சா போதும்னு பேசுவாங்களே திமுக காரங்களாம். அது வழக்கமா மூன்றாம் தர பேச்சாளர்கள் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுற விஷயங்கள் தான் நடக்கும். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு திமுகவுடைய பார்லிமெண்டேரியன் முக்கியமான ஒரு தலைவர், ஒரு எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காமராஜர் கடைசி காலத்துல கலைஞர் அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு நீங்க தான் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதாகவும், அவர் ஏசி இல்லாம சிரமப்படுவார்ன்றதுக்காக தான் பல இந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஏசி போட்டதாகவும் கலைஞர் வந்து சொன்னார். இது எப்படி சொல்றாரு அப்படின்னா, கலைஞர் தான் மிகப்பெரிய ஆளுமையா இருந்தாராம் காமராஜருக்கு பிறகு, அந்த ஆட்சியை உங்களால தான் கொடுக்க முடியும்னு காமராஜரே சொன்னதா வந்து சொல்றது. இந்த மறைந்த தலைவர்கள் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி இவங்களே கட்டுக்கதை புத்தகங்கள்லாம் கூட எழுதியிருக்காங்க நிறைய பேர், நிறைய கட்டுக்கதைகள்லாம் கிளப்பி விடுவாங்க. இது மேடை பேச்சுகளையும் நிறைய நடக்கும். இதெல்லாம் உண்மையா பொய்யா நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு பொய் பேசக்கூடிய தலைவர்கள் தான் இவர்கள்லாம். இத்தனை ஆண்டுகளாக இவங்க பேசி வந்த பொய்கள்லாம் இந்த சமூக ஊடகம் இல்லாத காலத்தினால கரைந்தோடி போச்சு. அது ஏதோ ஒரு இடத்துல பேப்பர்லயோ இதுலயோ யாருன்னா அறிக்கை கொடுத்து அதுக்கு எரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும் அப்படியே போயிடும். ஆனா அது வந்து காலப்போக்கில் அது யாரு பார்வையிலையும் படாமலே போயிடும். ஆனா இப்போ இந்த சோசியல் மீடியா யுகத்துல நீங்க பேசின அடுத்த நிமிஷத்துல இருந்தே உங்களுக்கு எதிர்வினைகள் வர தொடங்கிடுது. அதனுடைய வெளிப்பாடு திமுகவுல இருந்தும் மு க ஸ்டாலின் அவர்களே கூப்பிட்டு ஏயா இப்படி எல்லாம் பேசி வைக்கிற, ஆஹ் ஏதாவது கதை சொல்லணும்னா கொஞ்சமாவது பொருந்துற மாதிரி சொல்லணும், பொருந்தா கதைகளா சொல்லி ஏன் இப்படி நம்ம ஆட்சி கெட்ட பேரை எடுத்துப்பட்டு வைக்கணும்னு சொல்ற அளவுக்கு இது வந்து அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவரும் நேற்று ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, நான் பெருந்தலைவரை பற்றியும் கலைஞர் அவர்களை பற்றியும் நான் பேசிய சில கருத்துக்கள் விவாதத்துக்குள்ளாகி இருக்கிறது, தயவு செய்து ஊடகங்கள் இதை விவாதத்துக்கு எடுத்து இதை பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு, நான் பேசியது தவறு, ஒரு உணர்ச்சி மிகுதியில பேசிட்டேன், மன்னித்து விடுங்கள், அந்த கருத்தை நான் பின்வாங்கி கொள்றேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்கணும். இல்ல அப்படின்னா, இல்ல நான் பேசியது சரிதான், இதை தவறாக யாரும் சித்தரிக்க வேண்டாம், வழக்கமா சொல்லுவீங்களா ஒட்டி வெட்டி சேர்த்து வேற மாதிரி திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது உருட்டு உருட்டி இருக்கலாம். ஆனா நீங்க ஊடகங்கள் இதை பேசக்கூடாதுன்னு சொல்லி மிரட்ட தோணி இருக்குல்ல, இதுதான் மன்னர் மனப்பான்மை.
நாங்க எந்த தவறு செய்தாலும் என்ன தவறாக பேசினாலும் அதை பத்தி யாரும் பேசி விமர்சிக்க கூடாது. இதற்காகவே ஒரு நாலஞ்சு அல்சேஷன்கள் வந்து தெரியும். இந்த யூடியூப்கள்ல பல பேர்கள் மூலமா பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்னு தெரிவாங்கல்ல, அவங்கள வச்சு நீங்க வந்து பேசலாம். இதுக்கு வந்து ஒரு முட்டு கொடுத்து இதற்கு ஒரு போட்டோ எடுத்து போட்டு பழைய போட்டோ மாதிரி ஒண்ணு மாஃப் பண்ணி பல வரலாற்று திரிவுகளை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. வழக்கமா அதுதான் நடக்கும். இப்ப எதை செஞ்சாலும் அடி விழுதுன்றதுனால இங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே இதை பத்தி பேசவே கூடாது ஊடகங்கள் அப்படின்னு அறிக்கை கொடுத்து மிரட்டல், ஊடகத்துக்கு மிரட்டல். நீங்க அங்க தவறுனாலும் சமூக ஊடகத்துல மாட்டிக்கிறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட சில புகைப்படங்கள்லாம் பகிர்து, அதெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடிய ஆஹ் தன்மை படைத்தவர்கள் இல்லை, அதனால அதை நம்ம கடந்து போறோம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நீங்க எப்படி வேணா இருந்தீங்க. ஆனா ஒரு மேடையில பொதுவா மக்கள் மத்தியில வைக்கக்கூடிய கருத்துக்கள், உங்களை மாதிரியான சீனியர் அரசியல் தலைவர்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் பெருமளவுல மக்கள்கிட்ட போய் சேருது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது உண்மைகளை கொஞ்சம் போய் பேசணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். இதுல நடுவுல சிலர்லாம் வந்து உருட்ட ஆரம்பிச்சாங்க. என்னடா அது திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு இன்டாக்டா இருக்குன்னா அப்பல இருந்தே சொன்னேன், எந்த கூட்டணியும் இன்டாக்ட் கிடையாது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா கட்சிகளுடைய கூட்டணிகளையும் ஷேக் ஆக ஆரம்பிக்கும். ஒரு ஒரு தெளிவில்லாத ஒரு நிலை, குழம்பிய குட்டைகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குழம்பிய குட்டைகளா தான் இந்த கூட்டணி கட்சிகள் மாறும். எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம இப்ப பேசுறது ரொம்ப ஏர்லி அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ காங்கிரஸ் இந்த ஒரு காரணத்தால மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள் நடந்திருக்கு. தேசிய அளவுல தலைவர்கள் இங்க வந்து ஆலோசனைகள் நடத்துறாங்க. நம்ம ஏன் திமுகவோட குறைஞ்ச சீட்டுக்கு இந்த முறையும் கூட்டணிக்கு போகணும்? ஏன்னா நம்ம தேசியத்துல அடுத்த ஆட்சியை பிடிக்க போறதா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சி, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐந்து மாநில தேர்தல்ல ஐந்து மாநிலத்தையும் போட்டியிடக்கூடிய ஒரே ஒரு கட்சி. நம்ம ஏன் ஒரு மாநில கட்சி கீழே இவ்வளவு கம்மியான சீட்டுகளுக்கு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி தேசிய காங்கிரஸ்ல இருந்து வருது. இங்க மாநில காங்கிரஸ் வந்து வேற மாதிரிதான் இருக்கு. இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து திமுகவோட ஐக்கியமாகிடணும், ஒன்றிடணும், ஏன்னா அவங்களோட தான் லாபம் சம்பாதிக்க முடியும்ன்ற ஒரு எண்ணத்துல இங்க இருக்காங்க. ஆனா தேசிய அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலையும் மனதில வச்சுதான் இன்னைக்கு வந்து பேசுறாங்க. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய பலமா அமையக்கூடிய ஒரு கூட்டணியா அமைக்கணும். ஏன்னா அவங்க இங்க இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, கேரளா, தமிழ்நாடு மூன்று தேர்தலையும் அவங்க வந்து சந்திக்கிறாங்க. இங்க திமுக தமிழ்நாடு பாண்டிச்சேரி சந்திச்சாலும் கேரளாவுல அவங்களுக்கு கோடு கிடையாது. திமுகவோட கூட்டணி வைக்கிறதுனால நம்மளுக்கு கேரளாவிலையும் எந்த லாபமும் கிடையாது. நம்ம ஏன் அவங்களோட க குறைந்த சீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கு. மேலிட பொறுப்பாளர்கள் பலரும் இங்க வந்து விவாதித்ததும், இங்க இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அதுக்கு வந்து ஆமோதித்ததும், இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல இருந்து கொண்டு திமுகவோடு ஒன்றி பிணைந்து இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள், காங்கிரஸ் உடன்பிறப்புகள் இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் தகவல்கள் செய்திகளை நம்ம கசிய விடப்பட்டு நம்ம கேட்டோம். இப்போ இந்த திருச்சி சிவா பேசின விஷயம் அவர் வந்து பெரிய பூதாகரமா வெடிச்சு. திருச்சி வேலுசாமி அண்ணன் இருக்கார்ல, நமக்கு ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலையில இருந்து பல விஷயங்கள் காங்கிரஸ் கட்சியில இருந்து முரண்பட்டு நிற்கக்கூடிய, ஆனாலும் காங்கிரஸ் பேரியக்கத்துல தான் நீ இருப்பேன்னு என்று இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்னு சொல்லலாம். பல வருடங்களா அவர் அரசியல் நிலைப்பாடுகள் நமக்கு பேச்சுகளா வந்து கேட்டிருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா, கண்ட மேனிக்கு அவரை வந்து வசப்பாடிட்டார். நீ திமுக எம்பியா இருந்தா என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்ற மாதிரி பேசுனது மட்டும் இல்லாம, நாங்க ஏன் உங்க கூட கூட்டணியில இருக்கணும், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு. இப்போ வந்ததா எங்க வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. நிறைய பேர் என்ன பேசிட்டு இருந்தாங்க, என்னடா முதல் மாநாட்டிலேயே ஆஹ் விஜய் அண்ணா வந்து லாஸ்டா பேசி முடிச்சுட்டு போகும்போது கடைசியா ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒண்ணு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களை நம்பி நாங்கள் தனியாக நின்று தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் வலிமை இருந்தாலும் எங்களை நம்பி கூட்டணிக்கு வரக்கூடியவர்களை அரவணைத்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு உண்டு. எங்கள் கூட்டணி ஜனநாயக கூட்டணி, இது மக்கள் விரோத கூட்டணியா இப்ப நடக்குதுல அந்த மாதிரி கூட்டணி கிடையாது. எங்களுடன் கூட்டணி சேர்ந்து வரக்கூடிய அணிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம்னு சொன்னார்ல. நிறைய விமர்சகர்கள் எல்லாம் நடுவுல உட்காந்துக்கிட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. என்னன்னு, இவர் வந்து பாம்னு ஒண்ணு போட்டாருங்க, அது புஷ்பானம் ஆயிடுச்சு. பொலிட்டிக்கல் பாம் ஒண்ணு போட்டாரு, புஷ்பானம் ஆயிடுச்சுன்னு. இவங்க நினைச்சாங்க அது அணுகுண்டுன்னு. அது டைம் பாம், டைம் பார்த்து தான் வெடிக்கும், அப்பப்ப வெடிக்கும், எப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்பப்ப வெடிக்க வைப்பாங்க. அந்த மாதிரியான பாம் அது. இப்போ அதே ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்ற குரலை விசிகாவிலையும் காங்கிரஸ்லயும் வலுவா வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் நாங்க அந்த கூட்டணி விட்டு வெளியே வர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே நிறைய பேர் உருட்டுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பத்து மாசம் பன்னெண்டு மாசம் வந்து நம்மளுக்கு ஆட்சி இருக்கு. இப்பவே முறுக்கிக்கிட்டு பத்து பன்னெண்டு மாசமும் வந்து நம்ம தனியா போய் வெளியே போய் என்ன கஷ்டப்படணும்னு தெரியும் இல்லையா? அதனால கடைசி வரைக்கும் இதை இப்படிதான் இழுத்துட்டு வருவாங்க. கடைசியில இந்த பேரம் நடக்கும் இல்லையா, சீட்டு பேரம் தொகுதி பேரம், எத்தனை சீட்டு எத்தனை தொகுதி அப்படின்ற விஷயத்துல வந்து நிற்கும் போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலயே அழகிரி அவர்கள் இருந்தார் இல்லையா காங்கிரஸ் தலைவர், அவரு கண்ணீர் மல்க வெளியே வந்து பேட்டிகள் கொடுத்தாரு. எங்களை மனுஷனா கூட மதிக்க மாட்டேன்றாங்க திமுகவினர், எங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, கொச்சப்படுத்துறாங்க, நம்ம நாட்டையே ஆண்டு கொண்டு இருந்த ஒரு தேசிய கட்சிங்க நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி புலம்புனார். அவங்க கடைசியில கொடுத்த சீட்டுகளை வாங்கிக்கிட்டு தான் இவங்களால நிற்கவே முடிந்தது. இன்னைக்கு திருச்சி வேலுசாமி அவர்கள் ஊடக விவாதத்திலையும் டிவி விவாதத்துல உட்காந்து பேசும்போது கேட்கிறாரு, எங்களை கேட்கறீங்களே, நீங்க தனியா போயிடுவீங்களா, கூட்டணி விட்டு போயிடுவீங்களான்ட்டு. திமுகவை பார்த்து நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? காங்கிரஸ் இல்லாம விசிகா இல்லாம உங்களால தேர்தலை சந்திக்க முடியுமா, தனித்து போட்டியிட முடியுமா, அந்த தைரியம் இருக்கான்னு திமுக ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு போனா பத்து பதினஞ்சு சீட்டு மட்டும்தான், உங்களுக்கு போனா ஆட்சி அப்படின்னு மிரட்டுறாருல. இந்த மிரட்டல், இந்த தைரியம், இதுதான் விஜய் அண்ணா கொடுத்தது. ஏன்னா எங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட் இருக்கான். அதிமுக பாஜகவோட போயிருச்சு, நாங்க எந்த காலத்திலும் பாஜகவோட போக முடியாது. திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதினாலுல மக்கள் நல கூட்டணி மாதிரி நாங்க தனியா போய் சீரழிய முடியாது. ஆனால் எதிர்த்து நிற்க வேண்டிய இவர்கள் பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து ஆட்சி கட்டிலில் ஏறக்கூடிய அளவுக்கு வலிமை படைத்த ஒரு அணி அமைது அப்படின்னா அது தவெக தான். அந்த தவெக பக்கம் நாங்க போகிறது தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரசும் விசிகாவும் அவருடைய உள்மனத்துல ரொம்ப தைரியமா இருக்காங்க. இதுதான் நான் சொன்னேன், தவெகவின் வருகை சிறிய கட்சிகளுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட் அப்படின்னு. ஏன்னா திமுக அப்படித்தானே, எதிர்க்க ஆளே இல்லைன்ற தைரியத்துல தானே இவ்வளவும் ஆட்டம். கூட்டணி கட்சிகளை மதிக்கிறது இல்ல, தலித்துகளை மதிக்கிறது இல்ல, வாக்கு வங்கியா மட்டும் எல்லாரையும் பார்த்து கூடவே வச்சுக்கிட்டு பேருக்கு வச்சிருந்தீங்க. இன்னைக்கு அவங்க வெளியே போனாங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அடியா இருக்குமா இல்லையா? இதைத்தான் காங்கிரஸ் தலைவர்கள் இன்றைக்கு முன்வைத்து பேசிட்டு இருக்காங்க. அண்ணா மாணிக் தாக்கூர் கூட நேற்று ஒரு இன்டர்வியூ பார்த்திருந்தேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல அவர் தெளிவா சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி வெற்றி பெறுமா எந்த மாதிரி அப்படின்னு கேட்கும்பொழுது வழக்கமா என்ன சொல்லுவாங்க கூட்டணி கட்சிகள், திமுக அமோகமா வெற்றி பெறும், அது வந்து பிரகாசமா இருக்கு, நூறு சதவீதம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி எங்கள் கூட்டணி வெல்லும் அப்படின்னு தான் வந்து வழக்கமா கூட்டணி கட்சிகள் பேசும். இவர் என்ன சொல்லிட்டாரு, அது மக்கள் கையில தாங்க இருக்கு, நம்ம எப்படிங்க இன்னைக்கே சொல்ல முடியும் அப்படின்ட்டாரு. மக்கள் கையில இருக்கான். இதையே கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சண்முகம் ஐயா அவர்கள்ட்ட கேட்கும்போது அவரும் இதே வார்த்தையை சொன்னார். விஜய் அவர்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ அதை வைத்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் முடிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே திமுக தான் வெல்லும், எங்கள் கூட்டணி தான் வெல்லும் சொல்லக்கூடிய அளவுக்கு கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்ல, இதுல இன்டாக்டா இருக்கு இன்டாக்டா இருக்குன்னு இவங்க உருட்டுற உருட்டு அவர்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தி ஆகுன்ற எண்ணத்துலதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப அண்ணன் விஜய் அண்ணா போட்ட பாம் அப்படின்றது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மட்டும் இல்ல, இப்ப அடுத்த மாசம் ஆகஸ்ட் மாசம் மாநாடு, இரண்டாவது மாநில மாநாட்டிலேயே பூதாகரமா வெடிக்க போகுதுன்றது பெருசா தெரியுது. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில பல தலைவர்களும் பேசக்கூடியது நம்ம விஜய் கூட போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். அவர்களுக்கு இன்னொரு விஷயம் ஸ்ட்ராங்கா என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன் பேஸ் அப்படின்றது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, தென் தமிழகம் முழுக்கவுமே மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். இப்போ அரசியல் கட்சி ஆகி தமிழ்நாட்டுல மட்டும் அவர் வந்து கட்சி தொடங்கி இருந்தாலும் கேரளாவில் அவருடைய ஆதரவு பெற்ற அந்த ரசிகர்கள் ஆதரவுன்னு இருக்கு இல்லையா, அது பெற்ற கட்சிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். ஏன்னா பத்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில இருக்கு கேரளால. காங்கிரஸ் கட்சி ஆட்சி கட்டல ஏறுறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு. பாஜக அங்க பதவியை வாங்கிக்கிட்டு இங்க ஆட்சியில நம்மளால போக முடியுமான்னு அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி கேரளாவில ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு விஜய் அண்ணா தேவை, விஜய் அவர்களுடைய ஆதரவு தேவை, காங்கிரசுக்கு தேவை. பாண்டிச்சேரியிலும் இதே நிலைமை தான். பாண்டிச்சேரியிலும் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் முக்காவாசி. நீங்க வந்து இன்றைக்கு நம்ம பேசியிருக்கோம் இன்னைக்கு, ஆஹ் மன்னிக்கணும், நம்ம அண்ணன் ஆனந்தன் இருக்கார் இல்லையா, தவெகவுடைய பொதுச் செயலாளர், அவருக்கும் இன்று பிறந்த நாள். இன்றைக்கு பாண்டிச்சேரியில பாருங்க எந்த அளவுக்கு கட் அவுட், எந்த அளவுக்கு அவருடைய வரவேற்பு, முதல்வர் கூட அவர் வந்து பார்த்துட்டு போவாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆதரவு பெற்ற ஒரு ஒரு ஐகானிக் லீடர், அந்த லீடருடைய பார்ட்டியுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு பிறந்த நாள், அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இந்த காணொலி மூலமா தெரிவிக்க ஆஹ் கடமைப்பட்டிருக்கேன். அவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சோ இந்த விஷயங்கள்லாம் கணக்கு பண்ணி தான் விஜய் அவர்களோட போகலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்டேட்ல மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுக்கு பிறகு நம்மளால கால் ஊன்றவே முடியல. நம்ம ஒரு ஒரு சபார்டினேட்டாவே இருக்கும். ஒரு முக்கியமான சபார்டினேட்டா மாறுறதுக்கான ஒரு தருணம் இது. வளர்ச்சி காங்கிரஸுக்கு தேவை, இளைஞர் காங்கிரஸ் நம்ம முன்னெடுத்து வரோம் அப்படின்றதெல்லாம் ராகுல் காந்தி ரொம்ப அழகா திட்டமிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் கேரளாவிலையும் நம்ம ஆட்சியை பிடிக்கணும், புதுச்சேரியிலும் நம்ம ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அதிகாரத்துல நம்ம இருக்கணும் அப்படின்றதுல இந்த எண்ண ஓட்டம் ஒவ்வொரு உண்மையான காங்கிரஸ் தொண்டனுக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் யோசிக்கிறாங்க, திமுக நம்ம நம்ம திமுக கூட இருக்கிறது நமக்கு லாபமா இல்ல திமுக லாபமான்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதே பேச்சு இன்னைக்கு காமராஜர் அவர்களுடைய பத்தி ஒரு பேச்சு பேசி ஒரு மேடையில ஒரு ஒரு பொறியா கிளம்புனது இன்னைக்கு காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கியா? அதே மாதிரி விசிகாவுக்கும் இந்த மாதிரி ஒரு பொறி கிளம்பும், கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒரு பொறி கிளம்பும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வேற மாதிரியான ஒரு மேஜிக் நடக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆஹ் வரும் காலங்கள்ல என்னென்ன கட்சிகள் எந்தெந்த நிலைப்பாடு எடுக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக வெளியே வந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம பேச போறோம். அடுத்த காணொலியில அதை பத்தி பார்க்கலாம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்க Vellore NKR.